ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் இருநூற்றி நாற்பத்தி எட்டாவது நாமாவளியாக ஓம் கன கம்பீர கோஷணாய நமாஹ. முருகப்பெருமான மேகங்களின் இடிபோல் கம்பீரமான துவனி ஒலி உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கனஹா அப்படின்னா மேகம். அந்த மேகத்தினுடைய கம்பீரமான ஓசை எப்படி இருக்குமோ, அந்த சப்தம் இடி இடிச்சதுன்னா எப்படி சப்தம் வருமோ, அப்பேற்பட்ட அந்த கம்பீரமான குரல் உடைய முருகப்பெருமானாக இந்த நாமாவளி அவரை வர்ணிக்கிறது. அப்போ முருகனுடைய சப்தம் எப்பேற்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, எல்லாத்தையும் மேலே, அதாவது அனைத்திற்கும் மேலான ஒரு சப்தமாக. இப்போ நம்ம சொல்லுவோம் சத்தத்தை சத்தத்தால் அடக்கிறது அப்படின்னு. இறைவன் தான் ஓசை ஒளி வடிவமாக இருக்கார். கந்தர் கலிவெண்பாவில் சொல்லும் பொழுது ஓம்காரத்து உள் ஒலிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றோனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்படி இறைவனுடைய பெரும் சக்தி வடிவம் என்ன அப்படின்னா நாதவிந்து கலை வடிவங்களாக வெளிப்படக்கூடியது. அப்பேற்பட்ட முருகனுடைய அந்த சப்தம், கம்பீரமான அந்த துவனி எப்படி இருக்கும் அப்படின்னா மேகங்களின் இடி போல் கம்பீரமாக துவனி உடையவராக முருகப்பெருமானுக்கு இருக்குது அப்படின்னு வர்ணிக்கிறது இந்த நாமாவளி. ஓம் கணகம்பீர கோஷணாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.